வணக்கம். இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய செய்திகளின் தொகுப்பு. பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்திலும் ஏனைய அரசியல் செயற்பாடுகளிலும் தமிழ் தேசிய செயலாற்றுகையை முன்னிறுத்தி மக்கள் பிரதிநிதிகளாக தெரிவு செய்யப்படுபவர்களிடத்தில் மாற்றம் வேண்டும் எனும் நோக்கில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று மாலை தந்தை செல்வா அரங்கில் இடம்பெற்றுள்ளது. தமிழ் தேசியத்தின் மீது ஆர்வமுள்ள நேரடி அரசியலில் ஈடுபடாது மற்றும் எதிர்வரும் தேர்தலில் ஒரு மாற்றத்தை விரும்புகின்ற பல்வேறு தரப்பிலும் உள்ள ஆர்வலர்களினால் இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
இன்று நாங்கள் சுயாதீனமாக சில தமிழ் தேசியத்தில் ஆர்வமுள்ள இளைஞர்கள் மற்றும் ஆர்வலர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்திருந்தோம். குறிப்பாக வடக்கிலே எதிர்கொள்ள இருக்கின்ற அந்த பாராளுமன்ற தேர்தல் குறித்து மக்களின் நிலைப்பாடு அல்லது ஆர்வலர்களின் உண்மையான நிலைப்பாடு எவ்வாறு இருக்கும், அதற்காக என்னவாறான செயற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் அல்லது என்னவாறான முடிவுகளை நாங்கள் எடுக்கலாம் என்ற சம்பந்தமான ஒரு மக்கள் கருத்தை அறியும் முகமாக நாங்கள் சுயாதீனமாக ஒன்று கூடியிருந்தோம். அந்த வகையிலே பல்வேறு தரப்பட்ட மக்களிடமிருந்தும் பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையிலே அவர்கள் கூறியது வந்து குறிப்பாக tamil இதுவரை காலமும் தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே அரசியல் செய்த கட்சிகளிலிருந்து கூடுதலான விமர்சனங்களை அவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் அதிலே அவர்கள் வெறுப்புற்றிருந்ததை அவர்களுடைய உரையாடல்களிலிருந்து காணக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அவர்கள் இந்த வெறுப்பானது சிங்கள தேசிய கட்சிகளுக்கு அது வாய்ப்பாக அமைந்துவிடும் என்ற அபாயம் இங்கே கூறப்பட்டிருந்தது. அந்த வகையிலே நாங்கள் குறிப்பாக எந்த ஒரு இறுக்கமான முடிவுகளை நாங்கள் எடுக்க முடியாது இருந்தாலும் குறிப்பாக ஒரு முக்கியமான துணை பொருள் இங்கே ஒலிக்கக்கூடிய இருந்தது. அதாவது ஏற்கனவே தமிழ் தேசிய பரப்பிலே இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே அவர்கள் தேர்தல் போட்டியிடுகின்ற பாரம்பரிய கட்சிகள் ஏற்கனவே முடிவெடுத்துக்கின்ற நிலைமையிலே நாங்கள் இருந்தாலும் வேட்புமனு போது உரிய வகையிலே தமிழ் இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் உரிய வாய்ப்புகளை, புதிய முகங்களுக்கு வாய்ப்பை கொடுத்து அவர்களுக்கு ஒரு புதிய மாற்றத்தை அரசியலில், தமிழ் தேசிய அரசியலில் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு கருத்து பரவலாக முன்வைக்கப்பட்டிருந்தது. அதனை தவிர்த்து அதிலே அவர்கள் தவறும் பட்சத்தில் ஏற்கனவே இயங்குதளத்திலே இப்பொழுது இறங்கி இருக்கிற தேர்தலில் இறங்கி இருக்கக்கூடிய சுயேட்சைகள் அல்லது குழுக்கள், சுயாதீனமாக இறங்கியுள்ள குழுக்கள் மீது குழுக்களிலிருந்து அவர்களிலிருந்து ஒன்றிணைத்து ஏதாவது ஒரு குழுவை அமைக்கலாமா என்ற பரிசீலனையும் எடுக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் அதுக்கான நேரகாலங்கள் எவ்வாறு சாத்தியம் என்று தெரியவில்லை. ஆகவே ஏற்கனவே இருந்த குழுக்களிலே சிறந்தவர்களை தெரிவு செய்வதற்கான முனைப்பை காட்டுமாறு பெருமளவாளர்கள் கருத்து தெரிவித்திருந்தார்கள். ஆக அந்த வகையிலே அவர்கள் பழைய அரசியல்வாதிகளை அவர்கள் விட்டொதுக்கி புதிய அரசியல் புதிய நபர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பது முக்கிய ஒரு துணைப்பொருளாக இருந்து கொண்டிருந்தது இந்த இன்றைய கூட்டத்தின் முடிவாக. இதனை இருந்தாலும் இதனை தொடர்ந்து இந்த நடவடிக்கையை நாங்கள் தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துவதற்கு தேர்தல் கூட உடனடியாக செய்ய முடியாமல் இருக்கும். இதை வரும் வரும் தேர்தல்களிலும் நாங்கள் தொடர்ந்து இது ஒரு கட்டமைப்பாக, ஒரு போரமாக, நாங்கள் ஒரு குழுமமாக இயங்கி விழிப்புணர்வை, மக்களுடைய அரசியல் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வேறு வேறு தமிழ் தேசிய அரசியலில் மாத்திரம் ஈடுபடாமல் வேறு வேறு தமிழ் தேசியத்தின் அடுத்த கூறுகளான மற்ற விடயங்களிலும் கவனம் செலுத்தி தொடர்ச்சியாக இந்த அமைப்பை இந்த குழுமத்தை நாங்கள் பேணி அடுத்த கட்ட நகர்வுக்கு சம்பந்தமாக சிந்திக்கிறதுக்கான கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது.
புதிய முகங்களை வேட்பாளராக அறிமுகப்படுத்த வேண்டும் என்று குறிப்பிடுகிறீர்கள். ஏற்கனவே இருக்கின்ற தமிழ் தேசிய கட்சிகள் எந்தெந்த கட்சிகளிடம் நீங்கள் இந்த வாரான கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறீர்கள்?
இது வந்து பொதுவாகவே அநேகமாக இது தற்சமயம் இருக்கக்கூடிய பாரம்பரிய கட்சிகளாக தமிழரசு கட்சி, தமிழ் மக்கள் கூட்டணி மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியவற்றில் இருந்து அவர்களுக்கு இயல்பாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே தனிப்பட்ட ரீதியிலே அழுத்தங்கள் வழங்கப்பட்டிருந்தாலும் இந்த கூட்டத்தினூடாக நாங்கள் பொதுவான ஒரு அறிக்கை, அதை பொதுவான ஒரு வேண்டுகோளாக தான் விளக்கப்படுது. இது பொது வழியிலே தற்சமயம் உங்களுக்கு அறிந்து கொண்டிருப்பீர்கள், சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் பொது வழியாக இருக்கட்டும் இதற்கான குரல்கள் எழுந்து கொண்டிருக்கின்றன. இருந்தாலும் இன்றைய கூட்டத்திலே அதுக்கான குரல்கள் கூடுதலாக ஒலித்ததை நாங்கள் அவதானிக்க முடிந்தது.
இவ்வாறு அமைப்புகள் எல்லாம் உருவாக்கப்படுகின்ற போது தற்போது புலம்பெயர் அமைப்புகளிலிருந்து இதற்கான ஆதரவுகள் பின்புலங்கள் இருப்பதாக சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. உங்கள் அமைப்புகள் கட்டியெழுப்பப்படுகின்றதுக்கு பின்புலமாக யாரும் புலம்பெயர் அமைப்புகளுக்கு பின்னால் இருக்கின்றது?
எங்களை பொறுத்தவரை இன்னொரு அமைப்பாக இன்னும் சீரமைக்கப்படவில்லை என்று தான் சொல்ல முடியும். இது ஒரு குழும அமைப்பு, இப்பொழுது வந்து ஒரு ஃபோரம் என்று தான் சொல்லலாம் இங்கிலீஷிலே. அந்த ஃபோரம் தான் வந்திருக்குது. ஆகவே இது ஒரு எந்த விதமான பின்புலங்களும் எங்களுக்கு இல்லை. நிச்சயமாக நாங்கள் எங்கள் சொந்த பணங்களை செலவழித்து தான் இந்த இடங்களிலே வந்து எங்களுடைய ஆர்வத்தின் அடிப்படையிலே இணைந்திருக்கிறோம். யாராவது ஒரு ஆள் மணி கட்ட வேணும், அந்த வகையில் தான் நாங்கள் இந்த இடத்திலே வந்து இணைந்து இந்த மண்டபத்தை பதிவு செய்து நாங்கள் இந்த இடத்திலே கருத்து பரிமாற்றத்துக்கான ஜனநாயக வழியை ஏற்படுத்தியிருக்கிறோம். இது ஒரு தீப்பற்றுகின்ற முறை தான். தீப்பட்டியிலே குச்சி பத்து ஒரு செயற்பாடு தான். அந்த செயற்பாடை தொடர்ந்து இதில் எந்த விதமான புலம்பெயர் செயற்பாடுகளோ அல்லது பின்பலங்களோ எங்களுக்கு இல்லை. யாரும் யாரையும் சொல்லிக்கொள்ளலாம் இனிமேல், ஆனால் அது உண்மையாக அப்படி இல்லை.
காலம் மிக குறைவாக இருக்கின்றது. அடுத்த கட்ட நகர்வுகளுக்காக எவ்வளவு காலம் அவகாசங்கள் அப்படி எதுவும் இருக்கிறதா?
நிச்சயமாக எங்களிடம் எந்த ஒரு காலக்கெடுவோ அல்லது நிபந்தனைகளோ விடுவதற்கான பலமோ அல்லது அதுக்கான சக்திகளோ எங்களிடம் இல்லை. அந்த வகையான அந்த மாதிரியான எச்சரிக்கைகளை விடுவதற்கான நோக்கம் எங்களுடைய அல்ல. வருகின்ற இன்றைக்கு 2ஆம் தேதி, வருகின்ற 4ஆம் தேதி தொடக்கம் 12ஆம் தேதி வரையும் உள்ள அந்த வேட்பு மனு தாக்கல் காலப்பகுதியிலே அவர்களுக்கான சிந்திப்பதற்கான இடைவெளியை நாங்கள் கொடுத்திருக்கிறோம்.
11.
உண்மையாக பார்க்கிறோம். இல்லைன்னு சொன்னால் எங்களுடைய கருத்துருவாக்கங்கள், எங்களுடைய இந்த விடயங்கள், இது இவ்வளவு பேரும் கதைத்த விடயங்கள் நிச்சயமாக அவரவர் தளத்திலே நிச்சயமாக ஒலிக்கத்தானே போகின்றது. அவர்கள் தங்களுடைய முடிவை அவர்கள் சிறப்பான முடிவுகளை எடுத்துக்கொள்வார்கள் நான் நினைக்கிறேன்.
தமிழீழ விடுதலை இயக்கத்தின் மாவட்ட ரீதியிலான பிரதிநிதித்துவத்தினை நிலைநிறுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் திருகோணமலை கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைமைக்குழு, மாவட்டத்தினுடைய செயலாளர், துணை செயலாளர்கள் கலந்து திருகோணமலையிலே இந்த தேர்தல், வருகின்ற தேர்தல் சம்பந்தமாக ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை நிலைநிறுத்துவதற்கான கலந்துரையாடல் நடைபெற்றது. அந்த வகையிலே குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை மாவட்டங்களிலே எங்களுடைய பிரிந்தே இருப்பதன் ஊடாக எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லாது போகின்ற ஒரு அபாயம் இரண்டு மாவட்டங்களிலும் இருக்கிறது. மக்களும் இந்த பிரிந்து செல்லுகின்ற சூழ்நிலை பொது அமைப்புகளும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அந்த வகையிலே தமிழீழ விடுதலை இயக்கம் இந்த அம்பாறையிலும் திருகோணமலையிலும் ஒற்றுமையாக செயல்படுவதற்கான எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதற்கு தயாராக இருக்கிறது என்பதை நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே இரண்டு மாவட்டங்களும் பிரதானமாக இருக்கின்றபடியால் மக்களுடைய பிரதிநிதிகள் இந்த பிரதேசத்திலே இல்லாது போகாமல் இருப்பதற்காக எல்லோரும் முரணியிலே வர வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் எட்டியிருக்கின்றோம். அந்த வகையிலே வரப்போகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே ஒரு ஒற்றுமையான அணியாக செயல்பட வேண்டும் என்ற ரீதியிலே எங்களுடைய தீர்மானம் எடுக்கப்பட்டது. இல்லை, நாங்கள் பொதுவாக எங்களுடைய குத்துவிளக்கு சின்னத்திலே போட்டியிடுவதற்கான தீர்மானமாகத்தான் நாங்கள் போகின்றோம். ஆனால் சங்கை நாங்கள் ஏற்கனவே பொது சபை முக்கியமாக எங்களோடு இணைந்து கொண்டதன் அடிப்படையிலே அதை இந்த குத்துவிளக்கு சின்னத்துக்கு பதிலாக சங்கு சின்னத்தை மாற்றுவதற்கான முடிவுகளை நாங்கள் தேர்தல் திணைக்களத்தின் ஊடாக செய்திருக்கின்றோம். அது இன்னும் தேர்தல் திணைக்களம் இன்றைக்கு தனது அறிவித்தலை தரும் என்று நான் கருதுகின்றேன். ஆகவே எங்களுடைய இணைந்த வடக்கு கிழக்கிலே தங்கை சின்னத்தின் கீழ் எங்களுடைய கட்சிகள் அணி திரண்டு இந்த தேர்தலை களமிறங்கும் என்பதை குறிப்பிட விரும்புகிறேன். அடுத்ததே திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களிலே புதிதாக இந்த அணி திரளுவதற்கான ஒரு பொறுமுறையை நாங்கள் கண்டுபிடித்து, அதான் முதல் சொன்னது போல தமிழீழ விடுதலை இயக்கம் எந்த விட்டுக் கொடுப்பையும் திருகோணமலை அம்பாறை மாவட்டங்களுக்கு அவர்களுடைய பிரதிநிதித்துவம் வருவதற்கான அனைத்து விட்டுக் கொடுப்புகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். ஏனென்றால் அம்பாறை திருகோணமலை எங்களுடைய பிரதேசம் பரவி போகக்கூடாது என்பதிலே நாங்கள் மிக நிதானமாக இருக்கிறோம். அந்த வகையிலே அந்த இரண்டு பிரதேசங்களும் எங்களுடைய பிரதேசங்கள் என்ற அடிப்படையிலே ஒன்றாக அணி திரண்டு இதிலே பங்கு பெற்றுவதற்கான முயற்சியிலே தமிழீழ விடுதலை இயக்கம் விட்டுக் கொடுப்புகளை கொடுத்து இவை நிறைவேற்றும் என்பதை நான் இங்கு குறிப்பிடுகிறேன்.
மகாத்மா காந்தியின் 155வது பிறந்தநாள் கொண்டாட்ட நிகழ்வு நேற்று காலை யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. யாழிலுள்ள இந்திய துணை தூதரகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றுள்ள இந்த நிகழ்வின் போது யாழ்ப்பாண வைத்தியசாலை வீதியிலுள்ள மகாத்மா காந்தியின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மரியாதை செலுத்தப்பட்டுள்ளது.
காலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு யாழ் மாநகர சபையினுடைய ஆணையாளர் கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்கள், கத்தோலிக்க குரு ஜெபரண்டம் சார் அவர்கள், அகில இலங்கை கார்மிகவாதிகளுடைய தலைவர் வவுனியா பல்கலைக்கழக வேந்தர் மோகனதாசர் அவர்கள், கோப்பாய் ஆசிரியர் பயிற்சி கலாசாலை அதிபர் லைசன் சார் அவர்கள், வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி சார் அவர்கள், இஸ்லாமிய சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மௌலவி இருவரும் வாங்க. இந்தியா தமிழ்நாட்டிலிருந்து வருகை வந்திருக்கக்கூடிய அன்பர்கள் திருஞான சம்பந்தர் சார், அவர்தான் பேரியார். காந்திய சிந்தனையாளர் செல்வகுமார் சார் அவர்கள், யாழ் போலீஸ் நிலையத்தை சேர்ந்த போலீஸ் அதிகாரி அவர்கள் வாங்க. தொடர்ந்து அனைவருக்கும் இந்த பத்திரிகை வழங்கி வைக்கப்படும். இந்த இடத்திலே வீதி.
விவசாயத்தை காலநிலைக்கு ஏற்ப கொண்டு செல்வதுடன் விவசாய உற்பத்திகளை விற்பனை செய்கின்ற பொழுது இடைத்தரகர்களுடைய தலையீட்டை கட்டுப்படுத்தி விவசாய உற்பத்திக்கேற்ற லாபம் கிடைப்பதற்கு வழிவகை செய்ய முயற்சி செய்ய வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் தெரிவித்திருந்தார்.
குட்டி இடமென்றாலும் அழகாக வைக்கக்கூடிய மாதிரி வைக்கிறோம். மீசு மற்றது மிளகாய் ரெண்டுமே ஹைபிரிட் வந்து நாங்களே செய்யறோம். நாங்கள் இப்போ இந்த முறை பிஎஸ்சியில் போட்டு எங்களுக்கு முன்னத்தீவு தான் நாங்கள் ஃபேமஸ். முன்னத்தீவு இருக்கு சார். அதான் அந்த செலெக்ஷன் சொல்றோம். முத்தியன்கட்டு செலெக்ஷன்.
தனியார் நாட்டு
சமூக மட்ட அமைப்புகள் இணைந்து நடாத்தும் நடவடிக்கையினை
தாக்கங்களும் குறைவு. வேண்டாம், நாங்கள் இதில் வந்து இப்போ இதில் வரைக்குள்ள ஃபுட் பாத் வச்சுக்கிறோம்னா அதுக்குள்ள கை காலெல்லாம் கழுவி நாங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வரைக்கும் இப்போ கதவு சாத்தி நீட்டான முறையில் வேண்டதால பூச்சி தாக்கங்களும் இதில் குறைவு. ஈல்டும் நல்ல ஈல்டு எங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
காலநிலை மாற்றத்தை எதிர்கொண்டு சூழல் நேயமான நிலைபேறான விவசாய யோநோக்கி என்ற துணைப்பொருளிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த கண்காட்சிக்கு தலைமை தாங்கி நடத்துகின்ற மாகாண விவசாய பணிப்பாளர் திருமதி செந்தில்குமாரன் அவர்களே, மற்றும் இன்று நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருக்கின்ற எமது பிரதம செயலாளர் திரு இளங்கோவன் அவர்களே, மற்றும் விவசாய அமைச்சினுடைய செயலாளர் திரு ஜெகு அவர்களே, மற்றும் பொதுச்சேவை ஆணைக்குழுவுடைய செயலாளர் திரு திருவாகரன் அவர்களே, மற்றும் விஞ்ஞான கூட்டத்தினுடைய துறைத் தலைவர் பேராசிரியர் ரவிராஜன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற ஏனைய திணைக்களங்களின் தலைவர்களே, உத்தியோகத்தர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். எமது வடமாகாணத்தை பொறுத்த மட்டிலே 1,14,000 மக்கள் குடும்பங்கள் விவசாயத்திலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எமது பிரதேசம் விவசாயத்துக்கு ஏற்பட்ட ஒரு பிரதேசம்தான். ஆனால் பல அழிவுகளை, பல இடப்பெயர்வுகளை ஏற்பட்டு மிகவும் அழிந்து போயிருக்கின்ற எமது பிரதேசத்திலே அந்த விவசாயிகளது வாழ்வாதாரம் மிகவும் உயர வேண்டும், அவர்களுடைய நில உயர வேண்டும் என்றுதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாயும் இருக்கின்றது. அதற்கு அவர்களுக்கு நாங்கள் வருகின்ற காலநிலை மாற்றத்துக்கு ஏற்ப நவீன முறைகளை நாங்கள் புகுத்த வேண்டி இருக்கின்றது. நாங்கள் நவீன முறைகளை புகுத்தாமல் விட்டால் அந்த அவர்களுடைய உற்பத்திகள் பெருமளவிலே வீழ்ச்சியடையும். அவர்கள் தங்களுடைய விவசாய தொழிலே கைவிட்டு விடுவார்கள். பல பல வேலைகளிலே நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கின்றது. அல்லது எனக்கு நாங்கள் அரசாங்க அதிபராக இருந்த காலத்திலும் பல பேர் வந்து சொல்வார்கள், அவர்கள் முதலாவது முக்கியமான பிரச்சனை சந்தைப்படுத்தல் தான். சந்தைப்படுத்தல் தான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. அவர்களுக்கு சில பயிர்களை விலை கூடியதென்று செய்வார்கள். அது அந்த அந்த நேரம் அவர்களுக்கு விலைகள் குறைந்த உடனே பிறகு அவர்கள் அந்த பயிரை கைவிட்டு விடுவார்கள். இவ்வாறான ஒரு நிலை, ஒரு நியாயமான விலையிலே அவர்களுக்கு அந்த சந்தை வாய்ப்பு அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை. அது மட்டுமல்ல, இன்றும் காலையிலே ஒரு ஆள் தொலைபேசியில் எடுத்தார், நாங்கள் படுகின்ற வேதனைகள் என்று சொல்லி ஒரு விவசாயி என்னுடன் கதைத்தார். என்னென்றால், இடையிலே இருக்கின்ற தரகர்மார் செய்கிற அநியாயங்களை பற்றி அவர் சொன்னார். தாங்கள் உற்பத்தி செய்கின்றவனில் பார்க்க அவர் தரகர்கள் மூலம் அவர்கள் கூடுதலான வருமானத்தை பெறுகிறார்கள் என்று சொல்லி அவர் தாங்கள் கஷ்டப்பட்டு செய்கின்ற அந்த முயற்சிக்கு விலை கிடைப்பதில்லை என்றும் அது உண்மை. பெருமளவிலே ஒரு பிரச்சனை இருக்கின்றது. திரு முதல் நான் அரசாங்க அதிபராக யாழ்ப்பாணத்தில் இருந்த காலத்திலே கௌரவ ஆளுநராக இருந்தவர் திரு பல்லியக்கார் அவர்கள். அவர் இருக்கின்ற பொழுதும் அதை ஒரு மாற்றம் செய்ய வேணும், இந்த சந்தைகளிலே அப்படியான ஒரு திட்டம் இருக்க வேணும் என்று சொல்லி பாடுபட்டவர். அவர் துரதிருஷ்டவசமாக அவர் மிகவும் விரைவிலே அவர் போய்விட்டார். இந்த வகையிலும் இந்த விவசாயிகளுடைய அந்த சந்தை பிரச்சனை என்பது மிக முக்கியமான விடயம். அது மட்டுமல்ல, நாங்கள் எங்களுடைய இன்றைய நாங்கள் சிறுவர்களாக இருக்கின்ற பொழுது நாங்கள் படிக்கின்ற காலத்திலேயும் விவசாயத்திலே நாங்கள் ஈடுபட்டவன் தான். நானும் விவசாயத்திலே பங்கு பெற்றவன் அவன். அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அந்த அதால் வருகின்ற அந்த உற்பத்திகள் வருகின்ற பொழுது இருக்கின்ற சந்தோஷம் வேறு எதிலும் கிடையாது. அவ்வாறான ஒரு நிலையிலே இந்த விவசாயிகளுடைய அந்த இன்றைய பிரச்சனை கூடுதலாக இளைஞர்கள் அதில் ஈடுபடுவதில்லை. மிக கூடுதலாக எமது இளைஞர்கள் கூடுதலாக சோம்பேறிகளாக இருக்கத்தான் விரும்புகிறார்களே, அந்த விவசாயத்திலே ஈடுபட வேணும் என்று மிக குறைவானவர்கள் தான் ஈடுபடுகிறார். அநேகமாக நாங்கள் எல்லா இடங்களிலும் விவசாயம் செய்கின்ற இடங்களிலே போய் பார்த்தா தெரியும், கூடுதலான வயதானவர்கள் தான் அதில் கூடுதலாக ஈடுபடுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. எது எவ்வாறாக இருந்தபோதும் அவருடைய வருமானம் உயர்த்தப்பட வேண்டும். அதுக்காக இவ்வாறான அந்த கண்காட்சிகள் மிகவும் இந்த காலநிலை மாற்றத்திற்கு ஏற்ப இவ்வாறான கண்காட்சிகள் மிகவும் பயனுள்ளதாக அமையும். அவை நான் இந்த வடக்கு மாகாணத்தினுடைய விவசாய அமைச்சுக்கு எனது பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இவ்வாறான கண்காட்சிகள் பெரிய அளவிலே இங்கு இருந்தாலும் சிறிய அளவிலே இருந்தாலும் மற்ற மாவட்டங்களிலும் அது செய்யப்பட வேண்டும். மற்ற மாவட்டங்களிலும் அந்த மாவட்டத்தின் என்னென்ன பயிர்களின் தகமைக்கு ஏற்ப அந்த பயிரிடுவதற்கு தகமையுள்ள நிலங்களுக்கு ஏற்ப அந்த பயிர்களை காட்சிப்படுத்துகின்ற நிலை மற்ற மாவட்டங்களிலும் சிறிய அளவில் இருந்தாலும் அது செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இந்த கண்காட்சியினுடைய முக்கியத்துவம் கீழ்மட்டங்களில் அடிமட்டங்களில் போய் சேர வேணும். அதுதான் மிக முக்கியமானது. நாங்கள் இங்கு கண்காட்சியை வைப்பதனாலே அந்த கண்காட்சியினுடைய முக்கியத்துவம் கீழ்மட்டங்களில் அடிமட்டங்களில் போய் சேராமல் விட்டால் அதில் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. ஆகவே கூடுதலானவர்கள் விவசாயிகள் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து காலநிலைக்கு ஏற்ற மாதிரியான பயிர்களை நட்டு அவர் கூடுதலான வருமானத்தை பெற வேண்டும். எந்த விதமான தரகர்களுடைய அந்த தலையீடுகள் இயன்றளவு தடுக்கப்பட வேண்டும். அவர்கள் ஒரு உன்னத நிலையை அடைய வேண்டும் என்றதுதான் எல்லோருடைய விருப்பமும். அதை நாங்கள் செய்வதற்கு எல்லோரும் இணைந்து பாடுபட வேண்டும். எல்லோரும் இணைந்து பாடுபடுவோம் என்பதை கூறி உங்களை என்னை உண்மையிலே நான் ஆளுநராக பதவியேற்று ஒரு கிழமை ஆகவில்லை. அதுக்குள்ளே என்னை நீங்கள் அழைத்திருக்கிறீர்கள். உங்களை அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளையும் கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளின் தொகுப்பு நிறைவடைகின்றது. நன்றி.